அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பச்சரிசியோட பச்சைப்பயிறு சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் மூணு டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். பச்சரிசி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதே சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து பச்சைப்பயிறு, ஒரு டம்ளர் வந்து தேங்காய் துருவல். இப்போ இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நல்லா ஒரு அடிகனமான கடாயை எடுத்து வச்சுருக்கோம். அதில் நம்ம எடுத்து வச்ச அந்த மூணு டம்ளர் பச்சரிசியை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். பச்சரிசியை வந்து இப்போ நம்ம வறுத்துக்க போகிறோம். மூணு டம்ளர் சேர்த்துக்கலாம். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு அரிசியை வந்து வறுக்கலாம். அரிசி வந்து ரொம்ப வறுபடணும்னு இல்லை, லைட்டாக வந்து அரிசி சூடாகணும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸுக்கு மட்டும் வறுத்துப்போம். அரிசி வந்து பாருங்கள் நல்லா சூடாகிற அளவுக்கு நம்ம வந்து வறுத்தாச்சு. இப்போ இதிலே வந்து நம்ம எடுத்து வச்ச அந்த ஒரு டம்ளர் பச்சை பயிரையும் வந்து நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். அதோட சேர்த்து நம்ம வந்து நல்லா வறுத்துக்க போகிறோம். பச்சை பயிரோட சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பச்சை பயிரை சேர்த்துட்டு மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துக்கலாம். பச்சை பயிரோட சேர்த்து ஃபைவ் மினிட்ஸ் வந்து வறுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். நம்ம வறுத்த அரிசி பச்சை பயிறு வந்து நல்லா கூலாக எடுத்து மிக்சி ஜாருக்கு வந்து நம்ம இதை மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து நல்ல ஒரு பெரிய ரவை பதத்துக்கு நம்ம இதை வந்து அரைச்சி எடுக்கணும். அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல பெரிய ரவை பதமாக அரைச்சி எடுத்துட்டோம். குக்கரில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். இந்த ரெசிபி தேங்காய் எண்ணெயிலே பண்ணுங்கள், நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுத்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பீஸ் கட்டி பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதோட கூடவே வந்து நான் இப்போது வேர்க்கடலை சேர்க்க போகிறேன். பச்சை வேர்க்கடலைங்கிறதுனால ஃபஸ்ட்டே பெருங்காயத்தோடய ஆட் பண்ணிடுறேன். வேர்க்கடலை வந்து ஆப்ஷனல், நான் ஒரு டேஸ்ட்டுக்காக தான் சேர்க்குறேன். வேர்க்கடலை சேர்க்குறது நல்ல ஒரு ப்ரோட்டீன் ரிச்சும் கூட, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பெருங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அதே மாதிரி வேர்க்கடலையும் வந்து வறுபட்டு வரட்டும். கலந்து விட்டுக்கோங்க. பெருங்காயம் பொரிஞ்செடுத்து வேர்க்கடலை வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த டைம் நம்ம இதில் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே வந்து உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு ஆட் பண்ணிடலாம். ரெண்டு வரமிளகாயை கிள்ளி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. பருப்பெல்லாம் சேர்த்தனால எல்லாமே நல்லா தாளித்து ரெடியாகணும். மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துருங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். மொத்தமாக பாருங்கள், நான் இன்றைக்கி ஆறு டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம மூணு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கோம். ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி. மூணு டம்ளர் எடுத்தனால மொத்தமாக நம்ம இப்போ ஆறு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம். தேவையான அளவு வந்து இதில் நம்ம உப்பு ஆட் பண்ணிடலாம்.
ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. லேசாக ஒரு கொதி வரட்டும். எல்லாமே சேர்ந்து கொதி வருது. இந்த டைமில் வந்து நம்ம எடுத்து வச்ச ஒரு டம்ளர் வந்து தேங்காய் துருவல் அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். எவ்வளோக்கு எவ்வளோ தேங்காய் சேர்க்குறோமோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காயை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காயோடு சேர்த்து ஒரு கொதி வரட்டும். தேங்காயை சேர்த்துட்டு கொதி வந்துடுத்து பாருங்கள். நம்ம இங்கே உடச்சி வச்சுருந்தோம்ல இந்த பெரு ரவையா, அதை வந்து இப்போ நம்ம இதில் உள்ளே சேர்க்க போகிறோம். மொத்தமாக வந்து நம்ம சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க சேர்க்க நம்ம அப்படியே சைட் பை சைடாக கலந்து விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா அடியில் வந்து நல்லா கட்டி தட்டிடும். அதனால் சேர்க்க சேர்க்க அப்படியே கலந்து விட்டுட்டே இருங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டோம் பாருங்கள். கொஞ்சம் கூட கட்டி தட்டி இல்லாமல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். தொடர்ந்து அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு முக்கால்வாசி இது வந்து வேகணும். அதனால் அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், ஒரு முக்கால்வாசி நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் வந்து நல்லா ரெடியாகட்டும். விசில் போட்டுக்கலாம். இந்த சைட் குக்கரில் விசில் வர்றதுக்குள்ளே சைட் டிஷ் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட் நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து வெடிக்க ஆரம்பித்ததும் கொஞ்சமாக பெருங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இதோட கூடவே ரெண்டு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு வரமிளகா அதையும் சேர்த்துப்போம். கடலைப்பருப்பு வந்து நல்லா நிறம் மாறி வரட்டும், வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு நிறம் மாறி வந்துடுது. இப்போ இதில் மூணு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். கூடவே நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும், மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா சீக்கிரமாக ரெடி ஆகிடும். உப்பை சேர்த்தாச்சு, கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா வதங்கட்டும். தக்காளி வந்து பாதி வதங்கியிருக்கு. இந்த டைமில் நம்ம இப்போ இதில் கொஞ்சம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் புளி தண்ணி அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே கலந்துக்கோங்க. தக்காளி புளித்தண்ணியோட நல்லா வதங்கிடுத்து லாஸ்ட்டாக கொஞ்சம் தேங்காயை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் துருவல். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காயை சேர்த்துட்டு அப்படியே ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் கலந்துட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு ஒரு நிமிஷம் சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். கூலானதுக்கப்புறம் அரைக்கலாம். வதக்குனது கூலாக எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டோம். தேவையான அளவு தண்ணி விட்டு சட்னியாக அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னியை வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு.
மூணு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிடுத்து. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட அந்த பச்சை பயிரெல்லாம் போட்டு உசிலி உப்புமா எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது அப்படின்னு. கன்சிஸ்டன்சி எல்லாமே சரியாக இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்கலாம். நல்லா அடி ஓட்ட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா வெந்து உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம ரெடி பண்ண அந்த சட்னியோடு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதே கன்சிஸ்டன்சியில் இதே அளவு தண்ணியை விட்டு பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஹெல்த்தியான நல்ல உதிரி உதிரியாக சூப்பரான பச்சை பயிரெல்லாம் போட்டு உசிலி உப்புமா அருமையாக ரெடியாக எடுத்து இந்த மாதிரி ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருமே.
இந்த ரெசிபி எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.